ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பிரம்மாண்டமான LUXURY DUPLEX 3BHK வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் வச்சு செம நேர்த்தியாக கபோர்டு ஒர்க்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா சிம்னிலேருந்து மாடல் கிச்சன்லேருந்து நமக்கு வந்து இந்த வீட்டை செம நச்சுன்னு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வீடுன்னு கட்டுனா இந்த மாதிரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் நமக்கு பெட்ரூம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக கொடுத்து இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நச்சுன்னு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. லக்ஸுரி நம்ம 3BHK வீடை பார்த்துட்டு இருக்க சொந்தங்க இந்த வீடியோ செம ஆப்டாக இருக்குங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.58 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை 1880 ஸ்கொயர் ஃபீட்டாக பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாசாக எலிவேஷன்ஸ் பின்னி பெடல் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் போட்டு நமக்கு ஜெய்ஜாண்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா டியூப்ளெக்ஸ் 3BHK வீடை வந்து பார்த்திங்கன்னா லக்ஸுரி வீடாக கட்டியிருக்கிறாங்க. நமக்கு போட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய போட்டிக்காக நமக்கு கொடுத்துருக்காங்க. 23க்கு 14ங்கிற சைஸில் பெரிய போட்டிக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜலமூலையில் தண்ணி தொட்டியும் போர்வெலும் பிளான் பண்ணி நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் பக்கா மாதம் கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்து இந்த வீட்டை நச்சுன்னு கட்டியிருக்காங்க. லிவிங் ஹால் 17க்கு 17ங்கிற சைஸில் நல்ல பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டில் மிரட்டு மிரட்டு மிரட்டிட்டாங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸ் ஒர்க் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டிவி கபோர்ட்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற மாதிரி டிசைனாக வந்து பார்த்திங்கன்னா லைட் கலராக வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ரிச் லுக்காக இருக்குங்க. ஃபால் சீலிங் பட்டை கிளப்பிட்டாங்க போங்க. நமக்கு யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர்கேஸ் கீழே கொடுத்துருக்காங்க. அங்கேயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நமக்கு மாடலர் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 16 சைஸில் மாடலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. சிம்னி இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு இருக்க விண்டோஸ்லாம் வச்சு கொடுத்து மாஸ்க் கட்டிட்டாங்க போங்க. பூஜா கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாசு பிரகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 11ங்கிற சைஸில் நமக்கு ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டு இருக்குது, ஆஃபீஸ் டேபிளாக வச்சு விண்டோஸில் வச்சு நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. 5க்கு 5 சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூமாக பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு பக்குன்னு ஷேராக போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக இது அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நமக்கு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரானைட்டில் போட்டிருக்காங்க. ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எஸ்ல பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே போனீங்கன்னா நமக்கு பேசேஜ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் 10க்கு 17ங்கிற சைஸில் நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டு ஒர்க்கெலாம் மாஸ்க் கட்டியிருக்காங்க. சின்ன பால்லையும் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பெட்ரூம்க்கு மிரர் வச்ச நமக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் 10க்கு 5ங்கிற சைஸில் பிளான் பண்ணி பெருசாக கொடுத்துருக்காங்க. தேர்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக 17க்கு 16ங்கிற சைஸில் குவீன் சைஸ் பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு இருக்குது. மிரர் வச்ச நமக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பெருசாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் கட்டி தள்ளிக்கிறாங்க போங்க. இங்கேயும் ஃபால் சீலிங் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8க்கு 7.5ங்கிற சைஸில் நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு ஒரு பால்கனி நமக்கு 8க்கு 7ங்கிற சைஸில் நமக்கு பால்கனி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 96 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுறேங்க.